வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ ரிஷி ஆஸ்ட்ரோவுடைய இன்றைய செய்தி. இன்று வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்று ஒரு சின்ன சிந்தனையை இன்று சிந்திப்போம். அதாவது, ஒரு ஞானியிடம் அவரது சீடர் கேட்கிறார், நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கிறதா என்று. அதற்கு குருவானவர் பதில் சொல்கிறார், அதாவது மனித வாழ்க்கை என்பது பொதுவாக பார்த்தால் அர்த்தம் இல்லை. ஆனால் அதுவே வாழ்க்கை தனது சுய அறிவை உபயோகப்படுத்தி வாழ்கின்றவர்களுக்கு மட்டுமே இந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக அமையும் என்று கூறுகிறார். அப்பொழுது இறைவனது படைப்பில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் தனியாக எதுவும் அமைக்கப்படவில்லையா என கேள்வி கேட்கிறார். அப்பொழுது குரு கூறுகிறார், ஒரு வெற்றுத்தாள். இந்த வெற்றுத்தாளில் கவிதை எழுதலாம், காவியங்கள் எழுதலாம், கசக்கி எறியலாம், கிறுக்கலாம், எது வேண்டுமானாலும் செய்யலாம். இறைவன் நம்மை வெற்றுத்தாளாக அனுப்பி வைத்திருக்கிறார். இதை நாம் நமது சௌகரியப்படி என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொள்ளலாம் என்று கூறுகிறார். பொதுவாக இந்த நெகட்டிவாக பேசுவாங்க இல்லைங்களா, அதாவது எதிர்மறை எண்ணங்கள், செயல்பாடுகள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் போட்ட கேஸு, நான் அவ்வளோதான், நான் வெத்து அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் இல்லை, நான் இன்னும் ஏதோ சாதிக்கணும். அதாவது நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதை நமக்காக நம் கையால் செய்வது நன்று. ஆக நம்ம வாழ்க்கையை நம்ம தான் முடிவு பண்ணணும். அர்த்தம் உள்ளதா அர்த்தம் இல்லையாங்கிற விஷயத்த நம்ம தான் முடிவு பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஆட்டு மந்தை கூட்டத்தில் ஒரு அங்கமாக இருக்காமல் நம்மளுடைய தனித்து நின்று ஒரு மகத்தான செயல்பாடுகளை உருவாக்க வேண்டும். தேடி சோறு நிதம் தின்று பல சின்ன சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையாகும் சில வேடிக்கை மானிடரைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியாரின் கவிதைக்கேற்ப நாம் வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்ற வேண்டும். காந்தியடிகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். காந்தியடிகளின் இளமை பருவம் என்னவென்றால், பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர், வக்கீல்கள்லாம் படிச்சுட்டு முதல் கேஸு பேச முடியாமல் திக்குமுக்காடி போயிட்டார். ஆனால் இன் ஃப்யூச்சரில் அவரே ஆங்கிலேயருக்கு எதிராக நின்று சுதந்திர போராட்டத்தில் வென்றவர். மவுண்ட் பேட்டன் பிரபு அவரை தனி இராணுவம் என்று கூறுவார்கள்.
அவரது இளமை வாழ்க்கை அதே போல்தான் சிரமப்பட்டு மேலே வந்தவர்கள். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் பார்த்தீர்கள் என்றால் பல சரிவுகளை தாண்டித்தான் அவர்கள் முன்னேறி முன்னேறி இருக்கிறார்கள். ஆகவே இளமை பருவம் எல்லோருமே பாருங்கள், இந்த பிஃபோர் ஃபார்ட்டி, அதாவது நாற்பது வயசுக்குள்ளே அவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இல்லை. சாதனையே நாற்பதுக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. நான் என்ன பண்ணிட்டேன், ஏது பண்ணிட்டேன், ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணாமல் நாற்பதுக்கு மேலே தான் சாதனையே ஆரம்பிக்குது, வாழ்வுடைய சாதனை. அதனால் அதை அப்படியே விட்டுடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயம் வந்து சரிவு ஏற்படாத ஒரு மகத்தான வாழ்க்கையை நாம் சந்திக்கலாம். இந்த வெள்ளைத்தாள் நிச்சயம் காவியமாகும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நான் என்ன செய்து விட்டேன், என்னால் இயலாது, என்னால் முடியாது என்கிற இந்த எதிர்மறையான கருத்துக்களை விட்டுவிடுங்கள். வாழ்க்கை ஒளிமயமாகும். நம்மால் மட்டுமே சாதிக்கக்கூடிய செயல்கள் இங்கே நிறைய இருக்கிறது. அதை நாம் தான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை விதையுங்கள். நம்பிக்கையை அற்றவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுங்கள். பேரறிஞர் அண்ணா கூறியது போல், பட்டம் பெற்றேர் பாராட்டுக்குரியர், இந்த பட்டம் நுமக்கா, காட்டி கிழித்திடவா, நன்றி பணி செய்திடவா? நம்பிக்கை இழந்தவருக்கு நம்பிக்கை ஊட்டுங்கள், நலமாக வாழ்ந்திட ஒரு நல்வழி காட்டுங்கள் என்று கூறியிருக்கிறார். ஆகவே என்பவர்களே, வாழ்க்கையுடைய நிதர்சனத்தை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு உதவியோடு இருங்கள், அனுசரணையாக இருங்கள், நட்போடு பழகுங்கள். நன்றி நண்பர்களே. நாளை மற்றொரு செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.